கடவுளோட பெயர் வைக்கும்போது அதற்குன்னு ஏதாவது ஒரு ஸ்பெஷலான தன்மைகள் வருமா? அது அவங்களோட வாழ்வுல இன்னும் மேம்படுத்துமா?
ஒருவேளை சாமி பேரை வச்சா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சு வச்சீங்க.
அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மி, செல்வம், செல்வி இந்த மாதிரியான பெயர்கள் வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பெயர்கள் வைக்கிறதுனால அவங்களுக்கு செல்வம் கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
லட்சுமின்னு பேர் யார் வேணாலும் போய் பாருங்க,
ஆஹ் சார், எல்லாருக்கும் இருக்கிற மிகப்பெரிய சந்தேகம் என்னவா இருக்கும்னா, நான் ஒரு தொழில் தொடங்குறேன், அந்த தொழிலுக்கு எந்த மாதிரி பெயர் வச்சா அதுக்கு நல்லா இருக்குங்கிறது தான்.
அது வைக்கணும்னு அவசியம் இல்லை.
அப்ப சார், தொழிலுக்கு ஏத்த மாதிரி பெயர் வைக்காம ஜாதகத்துக்கு ஏத்த மாதிரி பெயர் வச்சாதான் அந்த தொழில் சக்சஸ் ஆகும். ஒரு கல்யாணத்துக்கு ஒரு இருவர் சேர்ந்து வாழ்றதுக்கு பெயர் பொருத்தமும் அவசியம். ஸோ சார், அப்போ பொதுவா என்ன மாதிரியான பெயர்கள் வைக்கலாம், எப்படி வச்சா வாழ்க்கை நல்லா இருக்கும்?
நல்லா இருக்கும்ன்றதே கிடையாது.
அண்ட் சார், இப்போ ஒரு ட்ரெண்ட் இருக்கிறது என்ன அப்படின்னா, அப்பா அம்மா பெயர்கள்ல இருந்து ஒரு சில வேர்ட்ஸ் எடுத்து அதையே வந்து ஒரு பெயரா மாத்துறாங்க. அந்த மாதிரி வைக்கிறது சரியா? வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது டேக் ஒன். இன்னைக்கு என் கூட இருக்கிறவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்ட்ராலஜர் ராஜநாடி கா பார்த்திபன் அவர்கள் தான் இருக்காங்க. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம், வாங்க கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், அதாவது நம்ம குழந்தைகளுக்கு பேர் வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான நிகழ்வு தான். ஆனா அந்த பேரை ஒரு கடவுளோட பெயர் வைக்கும்போது அதற்குன்னு ஏதாவது ஒரு ஸ்பெஷலான தன்மைகள் வருமா? அது அவங்களோட வாழ்வுல இன்னும் மேம்படுத்துமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல சார், அதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
ஓகே, இப்போ சாமி பேர் வைக்கிறது எல்லாமே பிள்ளைங்க நல்லா வந்துடுவாங்கன்ற ஒரு ஆசையில வைக்கிறோம், தப்பு இல்லை. இப்போ ஒரு நம்ம ஒரு பொருளை வாங்குறப்ப அந்த பொருளை ப்ராப்பராக ஆரம்பிக்கிறது ஹாப்பினஸ் கொடுக்கும். அப்போ நான் ஒரு நம்மளுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அந்த அந்த குழந்தை வந்து இந்த சமூகத்தில் பெருசாக வாழணும், ஒரு நம்பிக்கையோட வாழணும். நம்மளுக்கு எந்த பேர் மேலே ரொம்ப நம்பிக்கை இருக்கோ, இல்லைன்னா எந்த பேர் நம்ம உயர்வாக நம்ம நம்புகிறோமோ அந்த பேர்களை வைக்கிறதுனால எந்த ஒரு தப்பு இல்லை. இப்போ கூட லேட்டஸ்ட்டாக பீகார்லேயோ ஒரிசாலேயோ ஒரு அஞ்சு குழந்தைகள் பிறந்திருக்குது. அந்த ஆஸ்பத்திரியில் குழந்தை பிறந்த குழந்தைகள் சிந்தூர்னு பேர் வச்சுக்கிறாங்க. சிந்தூருங்கிறது சாமி பேரும் கிடையாது, அதுக்கான அர்த்தங்கள் கூட இப்பதான் தெரியும். இருந்தாலும் அந்த அந்த ஒரு அந்த ஒரு பேரை மதிக்கக்கூடிய தன்மை இல்லைங்களா, அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்குற மாதிரி, ஒரு மரியாதை கொடுக்குற மாதிரி பிள்ளைகளுக்கு சிந்தூர்னு பேர் வச்சிருக்காங்க இல்லைங்களா. அப்போ சிந்தூர்ன்ற பேர் வச்சா என்ன நடக்கும் கூட அவங்களுக்கு தெரியாது, இருந்தாலும் அதுக்கு ஒரு மதிப்பு இருக்கு இல்லைங்களா. அது மாதிரி நம்ம நம்மளுடைய குலதெய்வங்களையும் நம்மளுடைய சாமிகளையும் மதிக்கிறோம். அந்த மதிப்புக்கு தகுந்த மாதிரி பேர் வைக்கிறதுனால தப்பு இல்லை. ஆனா இந்த பேர் வச்சதுனாலேயே நம்ம குழந்தை நல்லாயிரும் நம்புறது தப்பு. நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? நம்ம வந்து யாருக்காச்சும் ஒருத்தவங்க இப்போ அப்துல் கலாம்னு ஒரு பிள்ளைக்கு பேர் வைக்கணும்னு நினைக்கிறோம். நான் முஸ்லீமா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவர் முஸ்லீம்ன்றதுக்காக நான் பேர் வைக்கல. அவருடைய அறிவு, நம்ம வாழ் நம்ம நாட்டுக்காக அவர் செஞ்ச சேவைக்காக அவருக்கு என்னன்னு பேர் வைக்கிறோம். இப்போ ஸ்டாலின்னு பேர் வச்சுக்கிறாங்க. ஸ்டாலின்றது எந்த நாட்டு பேர், என்ன மொழி பேருன்னு தெரியாது. அவங்க அப்பா தமிழ் இலக்கியராக வந்தாலும் தமிழுக்காக தமிழ் வாழ்கன்னு கோஷம் போட்டாலும் கூட வச்ச பேர் ஸ்டாலின்றப்ப அது பெயருக்காகவோ மொழிக்காகவோ அவங்களுடைய ஜாதிக்காகவோ வைக்கல. அது வந்து ஒரு தலைவனுடைய பேருன்றதால வச்சிருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. இது மாதிரி ஒரு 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 பெயருக்கு அந்த பெயருக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கைக்கு கொடுக்கக்கூடிய நம் பலம் அல்ல அந்த அந்த மரியாதை, ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது தனி. அந்த அடிப்படையில் சாமி பேர்களை வைக்கிறதுனால எந்த ஒரு தப்புகளும் இல்லை. ஒருவேளை சாமி பேரை வச்சா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சு வச்சீங்கன்னா கண்டிப்பாக தோத்துருவீங்க. ஏன் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு ராமன்னு பேர் வைக்கிறோம். இப்போ ராம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா புதன் சந்திரன் பேர் ராம். அப்ப ராமருடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னு உட்காந்து நீங்க ராமாயணத்தை ஒரு தடவை படிச்சீங்கன்னா ரொம்ப வேதனைப்பட்டிருக்காரு இல்லைங்களா? இருக்கிற எல்லா துயரத்தையும் பட்டிருக்காரு. அப்ப உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுப்பான்னு சொல்லி அவர் ஜாதகத்துல பார்த்து தான் சொன்னாங்க. அப்ப ராமன்றது வந்து உண்மையிலே பெரிய பேர் தான். இந்தியா முழுவதும் இல்ல உலகம் முழுவதும் முதற்கல கடவுளாக ராமனை வழிபடக்கூடிய அளவுக்கு இருக்குது. அவதார புருஷன் அவர் இல்லைங்களா? அதுக்குன்றதுக்காக அவர் பேரை நான் வந்து வீம்புக்கு வச்சேன்னா அவர் வாழ்ந்த வாழ்க்கை எனக்கு கிடைக்கும். அப்ப நிறைய பேர் நினைக்கிறாங்கன்னா, அப்ப கருப்புசாமின்னு பேர் வச்சாங்க, அவர் என்னன்னா எல்லையிலே உட்காந்துக்கிறாரு, வீட்டுக்கே போகல அப்படிங்கிறப்ப இவரும் என்ன ஆகணும், எல்லையிலே உட்காந்துருப்பாரு, வீட்டை விட்டு வீட்டை விட்டு வெளியே எங்கேயாச்சும் டிரைவர் வேலை, ஓகேங்களா, ஏதாச்சும் இந்த மாதிரி குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போறது. அப்ப என்னன்னா அந்த சாமி என்னெல்லாம், அந்த சாமியுடைய கேரக்டர் என்னெல்லாம் அவதிப்பட்டுச்சோ அந்த அவதியெல்லாம் இவரும் படுவார் அப்படிங்கிறதான் புரிஞ்சுக்கணும். அப்போ வந்து ஏன் அப்படி படுறாருன்னா, இந்த பேர் வைக்கிறதுக்கு ஜாதகத்துல ஒரு சில கிரகங்கள் இருக்கு.
ம்.
அந்த கிரகங்கள் வலுவானா தான் அந்த பேர் வரும். அப்ப அந்த கிரகங்களுடைய பஞ்சாயத்து அந்த ஜாதக குடும்பத்துக்கு வந்துருன்றப்ப அப்புறம் இந்த பேரை வைக்கும்பொழுது ஆட்டோமேட்டிக்காவே இவருக்கு அந்த பேர் வந்துருது. இப்போ ராம் அப்படின்ற பேர் வச்சா குடும்ப வாழ்க்கை சிக்கல்னு சொல்றோம். கல்யாணம் நிறைய பேருக்கு ஆகிறதே இல்லை. நிறைய பேர் கல்யாணம்னா கூட அவங்க ஏதோ ஒரு காரணமா பிரிஞ்சிருக்கிறாங்க. அப்ப டிலே ஆகுதுன்றப்ப இந்த இந்த ராம் அப்படின்ற பேர் நல்ல பேர் தான். ஆனா இதை இதை வந்து கடவுள் பேரா வச்சுட்டா ஹாப்பி. அதனால நமக்கு கெட்டது நடந்தாலும் ஏத்துக்க போறோம், நல்லது நடந்தாலும் ஏத்துக்க போறோம். ஆனா நான் வந்து நான் பெரிய ஆளாகணும், நான் சாமி பேரை வச்சுட்டேன், சக்சஸ் ஆக போறேன்னு நினைச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த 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 கடவுள் அவதாரங்கள்ல அவங்க பட்ட அவஸ்தைகளை நீங்க நிச்சயமாக படணும் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து நிறைய பேர் இப்போ காரல் மார்க்ஸ்னு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் பேர் வச்சுக்கிறாரு, ஏங்கல்ஸ்னு ஒருத்தர் பேர் வச்சிருந்தாரு. ஏங்கல்ஸ் கூட வந்து ஓரளவுக்கு கோடீஸ்வரன் பையன். காரல் மார்க்ஸுக்கு சோத்து கூட வழி இல்லாம தான் இருந்தார் கடைசி காலத்துல. அப்ப காரல் மார்க்ஸ்னு பேர் வச்சு பெருமைக்கு பேர் வச்சு கடைசி எருமை மேய்ச்ச கதையாயிடக்கூடாது இல்லைங்களா? அப்ப நான் ஒருவேளை காரல் மார்க்ஸ்ன்னு நான் வந்து கொள்கை பிடிப்போட புரட்சிகரமாக ஒரு பேர் வச்சேன், சந்தோஷம். ஒருவேளை எனக்கு வறுமை வந்தாலும் அதை நான் பெருமையாக தான் ஏற்றுக்க போறேன். ஆனா நான் வந்து உலக புகழ் படணும்னு சொல்லி பேர் வச்சோம்னா அந்த ஆளு அவங்க அப்பா அவங்க அப்பா அவருடைய கல்வி அவங்களுடைய மனைவி எல்லாம் சேர்ந்து அவங்கள ஊக்குவிச்சாங்க. அவருடைய வறுமை மட்டும் உங்களுக்கு வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்கன்ற கேள்விதான். அப்ப என்னன்னா சாமி பேர்கள், தலைவர்களுடைய பேர்கள், சமூகத்துல முக்கியமானவர்களுடைய பேர்கள் வைக்கும் பொழுது ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா அப்படி வைக்கிறதுல சிலருக்கு வந்து மிஸ்டேக் ஆயிரதை நம்ம பார்க்கணும். நிறைய பேர்
ஓகே சார். ஆனா எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு சார். ஒரு சிலர் வந்து பெயர் வைப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மி, செல்வம், செல்வி இந்த மாதிரியான பெயர்கள் வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பெயர்கள் வைக்கிறதுனால அவங்களுக்கு செல்வம் கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
லட்சுமின்னு பேர் யார் வேணாலும் போய் பாருங்க, அவங்க வீட்டுல வந்து பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எப்பயுமே இருந்துகிட்டே, எப்ப பார்த்தாலும் பணத்துக்காக ஒரு ஒரு கணக்கு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. கடைசி வரைக்கும் அந்த கணக்கு முடிவு பெறாத கணக்கு, சிந்து பார்த்துக்காத மாதிரி அவங்களுடைய எல்லா பட்ஜெட்டுமே இருக்கும். கடைசி வரைக்கும் அதுல ஒரு முடிவுக்கே வந்தே சேராதுன்றதான். செல்வின்ற பேரு, செல்வம்ன்ற பேரும் பார்த்தீங்கன்னா நிறைய செல்வம்ன்ற பேர் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு வகையில பணத்துல சிக்கல் ஆகிக்கிட்டே இருப்பாங்க. பணத்தினாலே அவமானப்பட்டுட்டே இருப்பாங்க. ஒருத்தட்ட அவசரத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் வாங்குவாங்க, கடைசி வரைக்கும் கொடுக்க முடியாது, அதனால பார்த்து ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப இந்த செல்வம், அப்ப எந்த பேர் வைக்கிறோமோ அந்த பேருனுடைய தொந்தரவுகள் தான் மெயினா நம்மளுக்கு வரும்.
ஆ, சார், எல்லாருக்கும் இருக்கிற மிகப்பெரிய சந்தேகம் என்னவா இருக்கும் அப்படின்னா, நான் ஒரு தொழில் தொடங்குறேன், அந்த தொழிலுக்கு எந்த மாதிரி பெயர் வச்சா அதுக்கு நல்லா இருக்குங்கிறது தான். அதுக்கு எந்த மாதிரி பெயர் வைக்கலாம் சார்?
அப்படிலாம் எப்படியுமே கணக்கு இல்லைங்க. நீங்க அது வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஆட்டோமேட்டிக்காவே என்ன செஞ்சிடும், அந்த பேரை எடுத்துக்கும். நீங்க என்ன தொழில் பண்றீங்களோ அதுக்கு தகுந்த பேரை அதுக்காகவே எடுத்துக்கும். அப்படி அந்த பேரை ஆட்டோமேட்டிக் நீங்க என்ன அந்த தப்பாக தொழில் பேர் வைக்கவே முடியாதுங்க. உங்க ஜாதகத்துல நேரம் நல்லா இருக்குது அப்படின்னா நீங்க வைக்கக்கூடிய தொழிலினுடைய பேர்கள் அந்த தொழிலுக்கு உகந்ததா இருக்கும். ஆனா உங்களுக்கு நேரம் சரியில்லாதப்ப அந்த தொழில்கள் சரி வராது. இப்ப இப்ப சரவணா ஸ்டோர்ன்றது உலகம் முழுவதும் எல்லா நிறைய ஊர்கள் இருக்கு. எல்லா சரவணா ஸ்டோருமே சக்சஸ் ஆகல. நிறைய பேர் சரவணா ஸ்டோர்னு வச்சு முதல்ல கூட மோசமாய் மூடிட்டு போறவன் இருக்கிறான். நிறைய இப்போ ஒரு ஒருத்தர் பாருங்க எவ்வளவு பெருசா வளர்ந்து வச்சுக்கிறாரு. அப்ப இங்க இப்ப மேட்டர் என்னன்னா பேர் முக்கியம் இல்ல, உங்களுடைய ஜாதகமும் முக்கியம். அதே சமயத்துல பேரும் அந்த தொழிலை இண்டிகேட் பண்ணும். ஓகேங்களா? அந்த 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 தொழில் என்ன மாதிரி இதாக போகுது, மாறப்போகுது, அது என்ன மாதிரி வளரப்போகுதுன்றது இண்டிகேட் பண்ணும். பிறந்த ஜாதகம்ங்கிறது முக்கியம். அதை வச்சு யார் நடத்துறாங்கன்றது முக்கியம். அதை ரொம்ப முக்கியமா பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு சிறு வயதுல எங்க ஊர்ல கடைகளுக்கு பேரே இருக்கிறது இல்லை இல்லைங்களா? முருகன் கடை, ஆஹ் விநாயகன் கடை, விக்னேஷ் கடை தான் கூப்பிடுவாங்க. கடையும் இருக்காது, போர்டும் இருக்காது, எதுவுமே இருக்காது. அவங்களாம் சூப்பராக இருக்காங்க. அஞ்சு தலைமுறையா கடை வச்சு சூப்பராக வாழ்றாங்க. அதனால க பேருக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. இருந்தாலும் சில தொழில்களுடைய பேர்கள் இப்போ அடையாறு அப்படின்னு சொல்றோம். அடை இந்த ச இந்த பொதுவாக இந்த உணவு சம்பந்தமான தொழில் செய்யறவங்களுக்கு ஆறுனுடைய பெயர்கள், நட்சத்திர பெயர்கள், அதுக்கப்புறம் முருகனுடைய பெயர்கள் வைக்கிறவங்களுக்கு தான் சூப்பரா இருக்கும். ஓகேங்களா? அப்ப நான் ஒரு இடத்துல சொன்னேன், சரவணா அப்படின்ற பேர் வச்சாலே, சரவணன்னு பேர் வச்சாலே தேவையற்ற உறவுகள் வழியாக, இரட்டை உறவுகள் வழியாக நிறைய பஞ்சாயத்துல வரும்னு சொன்னேன். சரவண பவன்ற ஓனருக்கு பெரிய பஞ்சாயத்து வந்துருச்சு. இங்கெல்லாம் சரவணான்ற பேரோட நீங்க லிங்க் ஆகுறீங்களா, அங்கெல்லாம் இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ஒரு அவப்பேர்களை ஏற்படுத்த தான் செய்யுது. ஒருவேளை சரவணன்ற பேர், இப்ப முருகனுக்கு சரவணன்ற பேர் இருக்கு, அவருக்கே பாத்தீங்கன்னா தெய்வானையும் வள்ளியும் வந்து நிக்குது இல்லைங்களா? அப்ப எப்படியாச்சும் கொண்டு வந்து கோர்த்து விட்டுக்கிட்டே இருக்கு அந்த பஞ்சாயத்துல. அப்ப அந்த மாதிரி பேர்கள் வைக்கும் பொழுது அதனுடைய நெகட்டிவையும் நம்ம யோசிச்சு வைக்கலாம். ஆனா உங்களால யோசிக்கவோ கண்டுபிடிக்கவோ முடியாது. கா வாழ்க்கையை அவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிச்சு உங்களால சரி பண்ண முடியாது. எப்படியாச்சும் ஒரு பக்கமா உங்களை மறைச்சு கொண்டு போய் லாக் பண்ணி விட்டுறதை புரிஞ்சு.
அப்ப சார், தொழிலுக்கு ஏத்த மாதிரி பெயர் வைக்காம ஜாதகத்துக்கு ஏத்த மாதிரி பெயர் வச்சாதான் அந்த தொழில் சக்சஸ் ஆகும்.
ஆஹா இல்லைங்க, நீங்க ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி பேர், தொழிலுக்கு தகுந்த மாதிரி பேர் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும், ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். நீங்க அதுல அவேர்னஸே தேவையில்லை. உங்க ஜாதகம் நல்லா இருந்தா அந்த தொழில் வெற்றி அடையும். நீங்க பேர் வச்சதுக்காகவே அந்த தொழில் வெற்றி அடையணுன்ற அவசியம் இல்லைன்னு சொல்றேன். இப்போ நீங்க சக்சஸான ஒரு ஜாதகம் வச்சிருக்கீங்க, நீங்க பேர் வைக்காம தொழில் பண்ணா கூட அந்த தொழில் வெற்றி அடைஞ்சிரும். நிறைய பேருக்கு பேர் வைக்காம இருப்பாங்க. நிறைய பேர் ஃபர்ஸ்ட் பேர் வைக்கிறதுக்குன்னே அஞ்சு வருஷம் யூஸ் வேஸ்ட் பண்ணுவாங்க. சில தொழில்னா ஆரம்பிச்சு அஞ்சு வருஷம் பேர் இல்லாம ஓட்டிட்டு இருப்பாங்க. ரெண்டுக்குமே வித்தியாசம் இல்லைங்களா? அப்ப ஜாதகம் நல்லா இருந்தா கண்டிப்பாக பிக்கப் ஆயிடும்.
ஆ, சார், நான் பலர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது கல்யாணத்துக்கு வந்து ஜாதக பொருத்தம் மட்டும் பார்க்க மாட்டாங்க, சிலர் வந்து பெயர் பொருத்தமும் பார்ப்பாங்க அப்படின்னு. ஒரு கல்யாணத்துக்கு ஒரு இருவர் சேர்ந்து வாழ்றதுக்கு பெயர் பொருத்தமும் அவசியமா?
பேர் பொருத்தம் அப்படின்றது எதுக்கு பார்த்தாங்கன்னாங்க, இப்ப இப்ப நீங்க உங்கள்கிட்ட வந்து ஒரு அமௌண்ட் கொடுக்குறோம், பணத்தை வந்து எங்க பாட்டி ஊர்ல இருக்குது, ஆஹ் ஆஹ் கொஞ்சம் பணம் கொடுக்கணும்னா நீங்க என்ன செய்வீங்கன்னா, இங்கிருந்து உங்க பாட்டிக்கு பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய பசங்க ஜிபே பண்ணி விட்டு பணத்தை கொடுக்க சொல்லிடுவீங்க. இதே ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால பாட்டிக்கு பணம் கொடுக்க சொன்னா எப்படி கொடுப்பீங்க? மணி ஆர்டர் பண்ணுவீங்க இல்லைங்களா? அப்ப அதுக்கு முன்னாலன்னா எனக்கு தெரிஞ்சு பழைய லெட்டர் எல்லாம் வந்து நான் இவருக்கு பணம் கொடுத்துருக்குறேன், அவர் அந்த ஊருக்கு ஆறு மாசம் கழிச்சு வந்தாருன்னா வாங்கிக்கன்ற மாதிரி தான் இருக்கும் இல்லைங்களா? அப்ப சமூகம் வளர வளர, நுட்பங்கள் வளர வளர எல்லாமே ஈஸியாயிடுச்சு. அப்போ இப்போ உங்கள்கிட்ட உங்களுடைய பிறந்த தேதியை கொடுத்து உங்கள்கிட்ட ஜாதகம் போட சொன்னா எழுத தெரியுமா, உங்களுக்கு போட தெரியுமா அப்படின்னா நீங்க கூகுளில் போட்டாலே ஈஸியாக வந்துடும். நீங்க யாரும் ஜோசிக்காரருக்கும் நீங்க போகவே தேவையில்லை. ஜஸ்ட் நீங்க கூகுள் ஓப்பன் பண்ணி பர்த் சார்ட் கிரியேட் அப்படின்னு போட்டு உங்களோட பிறந்த தேதி நேரத்தை போட்டீங்கன்னா, ஊரை போட்டீங்கன்னா அழகா கிரியேட் பண்ணி டவுன்லோடு பிடிஎஃப்னு வந்து பலன்லாம் வந்துடும். இதே இது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னால, நூறு வருஷத்துக்கு முன்னால இப்படி ஈஸியா ஒரு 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 பிறந்த தேதியை வச்சு ஜாதகம் எழுதவே முடியாது. அது மட்டும் இல்லாம எங்க தாத்தாவோட பிறந்தவங்க மொத்தம் பதினெட்டு பேர், அதுல எட்டு பேர் செத்து போயிட்டாங்க ஓகேங்களா? மீதி எட்டு தான் சிக்குச்சு, எட்டோ ஒன்பதோ தான் மிஞ்சிச்சுன்ற மாதிரி ஒவ்வொரு ஆளும் பதினஞ்சு குட்டி இருபது குட்டின்னு பெத்து போட்டாங்க. அப்ப முதல்ல பிறந்த குழந்தைக்கு ஒரு ஜாதகம் எழுதுறது ரொம்ப கஷ்டம்.
ஓகே.
ஏன்னா ஒரு ஜோசி இப்ப நம்ம சொ அவ்வளோ கஷ்டங்க. ஒரு ஜோசியரை பார்த்து அவருக்கு பண்டிதம்லாம் பண்ணி அவருக்கு பணிவிட பண்ணி அவருக்கு ஃபீஸ் கொடுத்து ஒரு ஜாதகத்தை எழுதி வாங்குறதுக்குள்ள புகை தள்ளி போயிடும் சரிங்களா? ஏன்னா அவருக்கு பஞ்சாங்கம் ஈஸியாக கிடைக்காது. இப்போ நீங்க போனீங்கன்னா இந்த இந்த தெருவுக்குள்ள போய் அந்த தெருவுக்குள்ள வரதுக்குள்ள ஒரு மூணு கடையில பஞ்சாங்கம் இருக்கும் புக் ஸ்டோர்ல. அந்த காலத்துல நான் வந்து எங்க ஊர் சுத்தி இருக்கக்கூடிய கிராமங்கள்ல மதுரையில தான் பஞ்சாங்கம் வரும். யாராச்சும் மதுரைக்கு போனாங்கன்னா இந்த கடையில பஞ்சாங்கம் வாங்கிட்டு வான்னு சொல்லி விடுவாங்க. அதுக்கு இவர்கிட்ட ஃபர்ஸ்டே பணம் கொடுத்து வச்சிருக்கணும். மதுரைக்கு போறதே பெரிய விஷயம். எவனாச்சும் ஒருத்தன் வண்டி கட்டிட்டு மதுரைக்கு போவான், சந்தைக்கு போவான், மாட்டு சந்தைக்கு போவான், அவன்கிட்ட தான் பணம் கொடுத்து பஞ்சாங்கம் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து அந்த பக்கமா போறப்போ ஒரு வா ஒரு மாசம் வேற ஊர்ல தங்கி வாங்கிட்டு வருவாங்க. இந்த மாதிரி காலத்துல போய் ஒரு எண்பது வருஷம் பஞ்சாங்கம் ஐம்பது வருஷம் பஞ்சாங்கம் இருக்குன்னா பல ஜாதகமே எழுத முடியும். அப்படி காலத்துல வந்து ப ஜாதகம் எழுதுறது அவ்வளோ ஈஸி இல்லை. அப்படியே கஷ்டப்பட்டு நல்லா என்கிட்ட நல்லா காசு செல்வம் இருக்குன்னா கூட முதல் ஜாதகத்துக்கு எழுதுவீங்க, அடுத்த வருஷம் இன்னொரு டெலிவரி, அதுக்கு அடுத்த வருஷம் இன்னொரு டெலிவரின்றப்ப நம்மளுக்கு பிள்ளை பெக்கிறதுக்கே நேரம் சரியாகிறப்ப ஜாதகம் எப்படி எழுதுறது? இப்போ ஜாதகம் வந்து ஒரு ரெண்டு பிள்ளைக்கு எழுதுவாங்க, மூணாவது பிள்ளைக்கு நட்சத்திரத்தை மட்டும் தெரிஞ்சுக்குவாங்க. அப்ப பதிமூணு பிள்ளையோட நட்சத்திரமும் உங்களால மனசுல வச்சுக்க முடியுமா? முடியாது. அப்ப என்ன செய்வாங்கன்னா நட்சத்திர நாமங்கள்னு இருக்கு ஓகேங்களா? இப்ப அஸ்வினில பிறந்திருக்குது அப்படின்னா சு சே சா அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. இதுல பேர் வச்சுக்கிட்டா நட்சத்திர எழுத்துக்கள் வைக்கணும்னு சொல்லி ஒரு ஸ்டாண்டர்டா பஞ்சாங்கத்துல எழுதி வச்சுக்கிறாங்க. அப்ப இவருக்கு வந்து சுரேஷ்னு பேர் வச்சுட்டாங்க. அப்ப இவர் அஸ்வினி நட்சத்திரத்துக்காரரு ஓகேங்களா அப்படின்னு தெரிஞ்சுட்டு இவருக்கு நட்சத்திரத்தை அவங்க அம்மாவும் மறந்துடும், அவங்க பாட்டியும் மறந்துடும், அவங்க அப்பனும் மறந்துடும், இவனும் மறந்துடுவான். அப்ப இவனுக்கு கல்யாணம் பண்ணும்போது இவனுக்கு ஜாதகம் பார்க்கணும் இல்லையா? ஜாதகம் பார்க்கறதுக்கு இவனுக்கு பிறந்த தேதி கேட்டோம்னா எம்ஜிஆர் மதுரைக்கு வந்தார்ல, மதுரைக்கு வந்து உசிலம்பட்டிக்கு வந்து மேடை போட்டிருந்தா அன்னைக்கு தான் டெலிவரி பண்ணுவாங்க. அப்போ எம்ஜிஆர் என்னைக்கு மதுரைக்கு வந்தார், என்னைக்கு உசிலம்பட்டிக்கு வந்தாருன்னு கூகுள் பண்ண முடியாது. அப்ப இவருக்கு பிறந்த தேதியும் தெரியாது, இவருடைய ஜாதகமும் தெரியாது, இவர் யாருன்னே தெரியாதப்ப இவர் நட்சத்திரத்தை கேட்டா நட்சத்திரமா அது ஏதோ துருவ நட்சத்திரமோ சினிமா நட்சத்திரமோன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்ப என்னன்னா உன் பேரை சொல்லு, அப்படின்னா சுரேஷ், சுரேஷ்னா அஸ்வினி நட்சத்திரத்துக்கு தான் வரும்.
ம்
அப்போ பிள்ளை பேரை சொல்லு, பிள்ளை பேரு பாக்கியம், பாக்கியம்னா மூல நட்சத்திரம் வரும், அஸ்வினிக்கு மூலத்துக்கும் பொருத்தம் பார்த்துக்க அப்படின்றது மாதிரி பாக்குறதான் பேர் பொருத்தம். நட்சத்திரமும் தெரியாது, எதுவுமே தெரியாதுன்றப்ப ரெண்டு பிள்ளை பேரையும் சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு ரெண்டு பிள்ளைகளோட பேர்களுடைய முதல் எழுத்து எந்த நட்சத்திரத்துல ஆரம்பிச்சிருக்கோம். இப்ப ஒருவேளை பாக்கியம்ன்ற பிள்ளைக்கு அந்த பிள்ளை மூல நட்சத்திரம் மூல நட்சத்திரம் இல்லாத பிள்ளையா இருக்கலாம், அவங்க அப்பா பேர் வச்சிருக்கலாம், நட்சத்திர அடிப்படையில் பேர் வைக்காம கூட இருக்கலாம். இருந்தாலும் வச்சிருப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையில அவங்க சொல்றாங்க. அப்படி வைக்கணுன்ற அவசியம் இல்லை. இப்ப எல்லாருக்குமே வந்து இப்ப நட்சத்திர நாமத்திலே பேர் வைக்கிறது இல்லை. ஒரு ஐம்பது அறுபது சதவீதம் இந்த சமூகத்துல வச்சிருக்காங்கன்றப்ப பெரும்பாலும் சமூகத்துல வச்சிருக்கனால பேர் வந்து நட்சத்திர அடிப்படையில் வச்சிருப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையில பேருனுடைய முதல் எழுத்துக்களுக்கான நட்சத்திரத்தை போட்டு அந்த நட்சத்திரத்தை வச்சு பலன் சொல்றாங்க. நட்சத்திர பொருத்தமே சும்மா ஹம்பக் தான், அதுவே சும்மா மனசுக்கு கண் துடைப்புக்கு தான் சொல்றமே தவிர என்ன பொருத்தம் பார்த்தாலும் இவனுக்கு இவன் தான் அப்படிங்கிறது விதி. என்ன பொருத்தம் பார்த்தாலும் இவங்களுக்கு ரெண்டு திருமணம் ஆகுன்றதா விதி. நீங்க என்ன பண்ணாலும் தடுக்க முடியாது. எனவே பெயர் பொருத்தம் இந்த மாதிரி பொருத்தங்கள்லாம் நம்ம ஒரு விஷயத்தை தைரியமா செய்வதற்கான ஒரு ஊன்றுகோலா இருக்கே தவிர இது வந்து ப்ராப்பரான வே கிடையாது. இருந்தாலும் கிராமங்கள்ல இருக்கிறவங்களுக்கு என்ன வழி இருக்கு, இது மாதிரி வாழ்ந்தவங்களுக்கு என்ன வழி இருக்குன்னா அதை பத்தி கவலைப்படுதல். இப்ப வந்து எல்லாத்துக்கும் ஜாதகம் இருக்குங்க. இப்ப பேர் பேர் பொருத்தம் தேவையில்லை. இருந்தாலும் அந்த பழைய ஃபார்மாலிட்டியில் இருக்கிறவங்க அந்த பேர் பொருத்தத்தையும் சேர்த்து பார்க்கறத நம்ம பார்க்கிறோம்.
ஸோ சார், அப்போ பொதுவாக எந்த மாதிரியான பெயர்கள் வைக்கலாம், எப்படி வச்சா வாழ்க்கை நல்லா இருக்கும்?
நல்லா இருக்குன்றதே கிடையாது. நான் திருப்பி சொல்லிட்டேன், பேருக்கு இவருடைய பெயர் என்ன மாதிரி விஷயங்களை வெளிப்படுத்துகிறதுன்றது கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு டூலா தான் பேரை வச்சிருக்கிறோம். இவருக்கு பேரை மாத்தி இந்த மாதிரி பேர் வச்சா ஜாதகம் மாறிடுன்றது கிடையாது. அப்போ உங்க ஜாதகம் எப்படி இருக்கோ அதன்படி உங்களுக்கு இப்ப கைரேகை என்பதும் அதே தான். கைரேகை எப்படி வைக்க எப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு கேட்டீங்கன்னா, இப்படி இருந்தா அந்த பிரச்சனை வரும்னு சொல்லலாமே தவிர கைரேகையை மாத்தி நான் கோடு போட்டு பிளேடுல அறுத்து விடலாம் முடியாது. ஒரு ஜோசியத்தை போறப்ப ரெண்டு பிளேடை கையில் எடுத்து வச்சுட்டு சரட்டு சரட்டு சரட்டுன்னு அறுத்து விட்டாருன்னு எப்படி இருக்கும்? அது மாதிரி நீங்க கேட்கறது இல்லை. எந்த பேர் வச்சாலும் அந்த பேருக்கு ஒரு நன்மையும் இருக்கு, தீமையும் இருக்கு. அது எந்த அடிப்படையில் இருக்குன்னா உங்க ஜாதக அடிப்படையில் வரும். அப்ப எந்த பேர் வைக்கணுன்ற பயமே இல்லாம வைங்கன்னு தான் சொல்றேன்.
Okay sir.
ஏன்னா எதுவுமே விதியை கடந்து உங்களால ஓடவே முடியாது. நீங்க வந்து இந்த பக்கமும் ஓட முடியாது, இந்த பக்கமும் ஓட முடியாது, ஓடவும் முடியாது, ஓடவே முடியாதுன்ற மாதிரி விதி கரெக்டா செய்யும். பயம் இல்லாம வைங்க. எதையுமே மாத்தி மாத்தி யோசிச்சுட்டே இருக்காதீங்க. யோ பரிகாரம் பண்ற மாதிரி இந்த பேர்களை மாத்தல முயற்சி எடுக்காதீங்க. நான் என்கிட்ட வரவங்களுக்கு யாருக்கும் பேர் வச்சு கொடுக்குறதே கிடையாது. ஆனா பேரை வச்சு பலன்கள் சொல்லலாம். இந்த பேர் உங்களுக்கு இருக்குன்னா உங்களுடைய லைஃப் இப்படிதான் இருக்குன்றதை கண்டுபிடிக்கலாமே தவிர அப்ப பேரை மாத்திட்டு இருந்தா இப்ப இப்ப நான் ஒரு பேர் உங்களுக்கு மாத்தி தரேன் கல்யாணம் ஆகுறதுக்கு, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் புள்ள வைக்கிறதுக்கு ஒரு பேர் மாத்திக்கிறது, மாத்திட்டே இருக்க முடியாது இல்லையா? அப்போ ஒருத்தர் கல்யாணம் ஆகக்கூடிய பேர் இருக்கும், ஆனா அவர் பிள்ளை வைக்கக்கூடிய பேர் இருக்காதுன்றப்ப அப்ப மாசம் மாசம் மாத்திட்டே இருந்து ஒவ்வொரு சாப்பிட்றதுக்கு, வயிறு வலிக்கு, தலைவலிக்கு பேர் மாத்திட்டே இருந்தா நல்லா இருக்காது இல்லைங்களா? அதனால பேர்கள் என்பது வாழ்க்கையை மாற்ற உதவாது, வாழ்க்கையை ரிஃப்ளெக்ட் பண்ணும் பேரு. நம்ம அதை வச்சுக்கிட்டு இவருடைய வாழ்க்கை இப்படி போகுன்றதை நம்ம இண்டிகேட் பண்ணி சொல்றோம்.
அண்ட் சார், இப்போ ஒரு ட்ரெண்ட் இருக்கிறது என்ன அப்படின்னா, அப்பா அம்மா பெயர்கள்ல இருந்து ஒரு சில வேர்ட்ஸ் எடுத்து அதையே வந்து ஒரு பெயரா மாத்துறாங்க. அந்த மாதிரி வைக்கிறது சரியா?
அது அர்த்தமில்லாத பேர்கள் அர்த்தமில்லாத வாழ்க்கையை தான் கொடுக்கும். ஆனா ஆனா எல்லா பேர்களுக்கும் எல்லா வார்த்தைகளுக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. சமஸ்கிருதத்துல ஒரு ஒற்றை சொல் அர்த்தங்களே நிறைய இருக்குது. பா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பானா வந்து பாட்டு, கவி இல்லைங்களா? அப்ப பா எதுவுமே அர்த்தம் இல்லாதப்ப அது ஒரு அர்த்தத்தை எடுத்துக்கணுமா? அப்ப பா அப்படிங்கிறப்ப இந்த கவி கவிதை அப்படின்னு வரப்ப சந்திரன் புதனுடைய காம்பினேஷன் அந்த பிள்ளையோட ஜாதகம் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சோம். பவித்ரா அப்படின்னா வந்து பவி அப்படின்னாலே வந்து பவித்ராவனுடைய இது பவி பவி அப்படின்னாலே வந்து தூய்மைன்னு அர்த்தம். அப்ப தூய்மைன்னு அப்படின்னா பியூரிட்டி அப்படின்னு அர்த்தம். அப்ப பியூரிட்டின்னு வந்தாலும் அந்த திருப்பி சந்திரனுடைய தன்மையை தான் வருது. அப்ப எப்படி பார்த்தாலும் அது அது நீங்க தப்பு தப்பா பேர் வச்சா கூட அது ஒரு ஒரு அது ஒரு அது ஒரு நேமை எடுத்துட்டு வெளியே வந்துடுறதை பார்க்கலாம். அதை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு அதுக்கு தனியா நீங்க ஜோசியம் கத்துக்கிற மாதிரி இந்த பேர்களையும் கத்துக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டில் கூடிய பாதி பேர்கள் சமஸ்கிருத பெயர்களாக தான் இருக்கு. அப்ப அதனுடைய பேச நீங்க புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா ஈஸியா எந்த பேரை கொடுத்தாலும் உங்களால பிரிச்சு இது என்ன கிரகம்ன்றதை ஈஸியா சொல்லிட முடியும்.
ஸோ சார், இப்போ விராட் கோலி அவரு கூட வந்து அனுஷ்கா அண்ட் அவருடைய பேரை மிக்ஸ் பண்ணி தான் அவருடைய குழந்தைக்கு வந்து வச்சிருந்தாரு. அவங்களுமே இந்த விஷயங்கள்லாம் பார்த்து தான் வச்சிருப்பாங்க.
ஆஹா, அப்படி வைக்க முடியாதுங்க. அப்படி வச்சிருக்க மாட்டாங்க, சும்மா இவங்களா வச்சிருப்பாங்க. ஆனா அது ஒரு அர்த்தம் இருக்கும் அங்க. அந்த அர்த்தத்தினுடைய தன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். அது அதை பிற்காலத்துல தான் அவங்களால உணர முடியும். நம்மளுமே ஜோசியம் பார்க்க வராங்கன்னா அதை யோசிச்சுட்டு அதுக்கான பலன்களையும் ஜாதகத்தையும் இணைச்சு நம்ம பலன் சொல்லலாம்.
ஸோ சார், நாங்கள் பெயர் சம்பந்தமாக கேட்ட பல சந்தேகங்களையும் எங்களுக்கு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. இந்த ஒரு சந்திப்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
வணக்கம்.